இன்றைக்கு மிஷன் ஃபெஸ்டிவல் ஆகஸ்ட் பதினஞ்சுன்னா சுதந்திர தினம், ஜனவரி இருபத்தாறுன்னா குடியரசு தினம் ஞாபகார்த்தமாக கொண்டாடுறோம். அதே போல் ஒரு மிஷினரி பண்டிகைன்னு சொல்லி ஒரு மிஷினரிகள் எப்படி கஷ்டப்பட்டாங்க, எப்படி இந்த உலகத்துக்கு வந்தாங்க, அதெல்லாம் பார்க்கணும். ஏதோ பிரியாணி சாப்பிட்றதுக்கும் காடை சாப்பிட்றதுக்கும் சிக்ஸ்டி சிக்ஸ்டி சாப் ஃபைவ் சாப்பிட்றதுக்கும் வரல. அந்த மிஷினரிகளை நினைக்கக்கூடியாய், மிஷினரி பட்ட பாடுகளை நினைக்கும்படியாய், அதை தியானிக்கும்படியாய் கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். அதைத்தான் நினைக்கணும். இந்த மிஷினரிகளாம் வராமல் இருந்திருப்பாங்கன்னா நீங்கள் மனுஷனாக வாழ்ந்திருக்க முடியாது. மிஷினரி வராமல் இருந்திருப்பாங்க நாகரிகமே கிடையாது, எஜுகேஷன் கிடையாது, கல்வி கிடையாது. இந்த மிஷினரி வராமல் இருந்தால், இந்த வேற மிஷினரி வராமல் இருந்திருப்பாங்க, நான்லாம் மனுஷனாக மாறி இருக்க முடியாது, படிச்சிருக்க முடியாது. என் கிராமத்தில் நல்ல ஸ்கூல் ஒன்று ஆரம்பித்து அநேக மக்கள் கிட்டத்தட்ட முப்பத்தாறு கிராமங்கள் சேர்ந்து படிக்க முடியாத கிருபை தந்து அநேக மக்களை ஒரு ஆசிரியத்தின் பாதையில் வழி நடத்துனாங்க. அந்த மிஷினரி நினச்சி தான் நான் நினச்சி பார்க்கோம், வழி நடத்துகிறோம். ஏதோ வாழ்ந்தோம் வளர்ந்தோம், அது மனுஷன் இல்லை, வாழ்க்கை இல்லை. ஏதோ வாழ்ந்தோம் வளர்ந்தோம் காலத்தை முடித்தோம்னு வாழ்க்கை இல்லை. ஆனால் ஆண்டு கேட்பார், உனக்காக நான் மரித்தேனே, உனக்கு இத்தனை பாடுகளையும் பட்டேனே, உனக்காக இத்தனை கஷ்டங்களையும் பட்டேனே, நீ எனக்கு என்ன செய்தாய் அப்படி கேட்பார்ல. அது கிருபைக்கு ஆண்டவருக்கு பதில் சொல்லக்கூடிய மக்களாக மாறணும். அவன்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய நாமத்திற்கு உள்ள மக்களாய் மாத்திரமல்ல, உம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றக்கூடிய மக்களாய், அழிவின் பாதையில் அழிந்து கொள்கிற மக்களை மந்தையில் சேர்க்கக்கூடிய பாத்திரங்களாய் நாங்கள் நிற்க கிருபை தாங்கன்னு ஆண்டவர் கேட்கணும். ஏன்னா ஆண்டு சொன்ன வார்த்தை, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கான மனஸ்தாபப்படாமல் இருப்பேன்னு சொல்லி நினைவுப்படாதற்காண்டு கண்டி விட்டு அழுதார். புத்தி கட்டி தீர்க்கதரிசி யோனாவின் மூலமாய் தமஸ்கு போடான்னு சொன்னால் நினிவேக்கு போயிட்டார். ஏதோ அவருடைய ஊழியம். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், பேசாத மிருகத்தை வச்சு, ஒரு மீனை வச்சு பேச வச்சு கிருபையை தந்து ஜனங்களை ரட்சிக்கக்கூடியான கிருபை ஆண்டு தந்தார். ஒரு பாரத்தை கொடுத்தார். இன்றைக்கு மனுஷன் ஏதோ வாழ்ந்தோம் வளர்ந்தோம் வாழ்க்கை இல்லை. நீ வாழ்கிற வாழ்க்கை புரோஜனமான வாழ்க்கை, ஆத்துமாக்களை தேவன் மந்தையில் சேர்க்கக்கூடிய பாத்திரமாக விளங்கணும். அதை தான் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ சில இருபத்தெட்டு எப்போ சிலர் இருபத்தாறு இருபத்தொம்பது வாசி பார்த்தீங்கன்னா பவுல் என்ன சொல்லாரு, அகிரிப்பா ராஜா முன்னுக்கு நிற்கிறாரு. பெஸ்து தேசத்தின் அதிபதியாக உட்கார்ந்துருக்காரு. அவன் முன்னுக்கு சொல்கிறேன், இந்த கட்டுகளை தவிர அகிரிப்பா ராஜா சொல்கிறான், நீ எனக்கு கிறிஸ்தவன் ஆகிறதுக்கு நீ முழுதும் சம்மதிக்க பண்ணுவியோன்னு சொல்லும்போது பவுல் சொல்கிறாரு, இந்த கட்டுகளை தவிர மற்றெல்லாம் என்ன போல ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். காரணம் கேட்டால் ஒரு பாரம், ஒரு தரிசனம். அப்படிதான் இன்றைக்கி எத்தனையோ மக்கள் வாழ்கிற வாழ்க்கையை பார்க்கும். எத்தனையோ மக்கள் வாழ்கிற. நேற்று ஒரு இடத்துலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அரண்டல் எஸ்டேட்டுன்னு சொல்லி கேரளாலேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி கண்ணீர் விட்டு அழுதாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு மகளுடைய திருமணத்தை நடத்த முடியலை, கொஞ்சம் பணம் இல்லாமல் திருமணத்தை நடத்த முடியல, திருமணம் நின்றுட்டா என்ன செய்யுது அப்படிங்கிற ஒரு நிலத்தில் அழுதாங்க. அங்கே அழுது காட்சியை பார்க்கும்போது ஏங்கி ஏங்கி அழுதாங்க. ஏம்மா அப்படி அழுறீங்கன்னு கேட்டேன். என்னால் தாங்கிக் கொள்ள முடியல ஐயா, ஒரு மகளுக்காக நான் வாழ்ந்தேன், அந்த மகளோட வாழ்க்கை சீரில்லாமல் போயிடுச்சே, திருமணம் நடத்த முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சேன்னு சொல்லி என்னால் தாங்க முடியும்னு சொல்லி அழுதாங்க. எத்தனையோ இப்படி ஏழை மக்கள் கஷ்டப்பட்ட கஷ்டங்களை பார்க்கும், வேதனையை பார்க்கும். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், உங்களுக்காக எனக்காக ரத்தம் சிந்தி மாத்திரமல்ல, நமக்காக பரிதவிக்கக்கூடிய தேவனாய் வாழ்ந்தார். நமக்கு அங்களிக்கக்கூடிய ஜனங்களாய் வாழ்ந்தார். திரளான ஜனங்களை கண்டபோது மனது உருகினார், கண்ணீர் விட்டு அழுதார். அப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்ம இருதயத்தில் வேணும். ஏதோ வாழ்ந்தோம் வளர்ந்தோம் மனுஷன் வாழ்க்கை இல்லை. ஒரு இரக்கமுள்ள தெய்வத்தை போல ஒரு சாட்சியுள்ள மக்களாக வாழும்போது தான் கர்த்தர் எத்தனையோ நிலையுடைய ஆசிரியத்தை வழிநடத்தி பாதுகாத்து கொண்டு வருகிறார். அது மாத்திரமல்ல, எத்தனையோ குடும்பங்களில் நோய், எத்தனையோ குடும்ப தரித்திரங்கள், எத்தனையோ குடும்ப வறுமைகள், தாங்க முடியாத கடன் பிரச்சனை, எத்தனையோ வாலிப பிள்ளைகள் வாழக்கூடிய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் இல்லை, எத்தனையோ தடைகளோடு எத்தனையோ குடும்பங்கள் வாழ்வதை பார்க்கிறோம். எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீர் விட்டு அழுது அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை பார்க்கணும். அந்த கண்ணீரை துடைக்கப்படி ஆண்டவர் உலகத்தில் வந்தார். உலகத்தில் வந்தது மாத்திரமல்ல, அநேகருடைய வேதனையை மாற்றி எந்த நேரத்தில் உன்னை பாதுகாக்கக்கூடிய தெய்வமாய் வந்தார். அதை மனசில் நினைக்கணும். உன்னை என்னையும் பாதுகாக்கக்கூடிய தெய்வம் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, எப்பொழுதும் உன்னை பாதுகாக்கக்கூடிய தெய்வம். இரவும் பகலும் இரவும் பகலும் ஐயா கூட இருந்து எல்லாளும் காப்பவரே. மறவாத தெய்வம் மாறாத நேசர் மகிமைக்கு பாத்திரரே. என்னை மறவாத தெய்வம் மாறாத நேசர் மகிமைக்கு பாத்திரரே. நன்றி அன்பான தேவா, அருமை ரட்சகரே, ஆவியானவரே, எங்கள் அப்பா பிதாவே அன்பான தேவா.
இன்றைக்கி உலக பிரசித்தி பெற்ற இசை கலைஞர்களாம் வந்திருக்காங்க, பெரிய பெரிய வித்வானங்கள்லாம். நான் குருவான்ற சொல்ல மறந்துட்டேன், ஒரு நல்ல பிஎஸ் சிஸ்டம் நல்லா இருக்கணும் ஏன்னு சொல்ல மறந்துட்டேன். இது ஒன்று தான் குறை. அதான் நம்ம நம்ம செய்தியை கேட்கணுங்கன்னு பாட்டை கேட்கணுங்கிறதுக்காக கோடம்பாக்கத்துல தான் வந்திருக்காங்க. மன்னா ஸ்வீட்லேருந்து டீச்சர் அம்மா, வீட்டுக்கார் மன்னா ஓனர் வர வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் பிஎஸ் சிஸ்டம் சரியில்லாதனால தான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. பரவாயில்ல, கர்த்தர் நட நடத்துவார், வழி நடத்துவார், பலப்படுத்துவார். தெரிஞ்சிருந்தால் நம்மளை முதல்ல ஒழுங்கு ஒழுங்கு பண்ணியிருக்கலாம். கேட்கணும், மற்றவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, வெளியே ஒரு சத்தத்தை கேட்டால் கூட ஏதோ ஒன்று நடக்குதுங்க, திருவிழா நடக்குதுன்னு சொல்லி எட்டி வருவாங்கல்ல. இதோ வேலூருக்கு போயிருந்தேன், ஒரு செத் ஒரு இறந்த வீட்டுக்கு போயிருந்தேன், என்னை கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொல்லி போயிருந்தேன். ஒரு முதலியார் வீடு, அவங்க முதலியார், அவங்க பெரிய ஆட்கள், பெரிய பெரிய லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டா கேசட்டு போட்டு ஓடிக்கிட்டு இருக்குது, அழுகிற சத்தம். நம்ம அழுவாங்கல்ல, பிற பேருக்கு செத்து போகிறவங்க அழுவாங்கல்ல, அது கேசட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. போனேன், என்னை பார்த்த உடனே அந்த ஹவுஸ்க்கு வீட்டுக்கு போனார். என்ன சொன்னாங்க, அமைதியாக இருக்க எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு, ஐயா நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணுங்கன்ட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் பிறந்த பிள்ளைங்க, அவனை கூப்பிடான்னு சொல்லி ஜெபம் பண்ண உடனே நான் மைக்கெல்லாம் ஆஃப் பண்ண சொல்லிட்டேன். ஆஃப் பண்ண சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச சத்தியத்தை சொன்னேன். சத்திய ஜெபத்திலே ஜெபத்தில் சொல்லி மனுஷன் எப்படி வாழணும், மனுஷன் பிறப்பதும் இறப்பதும் நியாயத்தீர்ப்பு அடைவதும் ஒவ்வொரு மனுஷன் மேல் ஒரு கடமைங்கிறத பற்றி பேசினேன். அந்த சத்தம் வரைக்கும் பாருங்கள், அந்த மைக் எப்படி இருக்குது கேட்குறதுக்கு அவ்வளோ அளவு இல்லாமல். பரவாயில்ல பரவாயில்ல, சந்தோஷம். கர்த்தர்களை ஆஸ்வதிக்கட்டும், வழி நடத்தட்டும். அது மீஞ்சூர் இவ்வளோ பெரிய ஒரு பொன்னேரி மாதிரி உள்ள பெரிய கிராமந்தான். கிராமம் மாதிரி சொல்ல முடியாது. நிறைய வியாபாரிகள் இருக்கீங்க, நிறைய தொழில் செய்யவங்க இருக்கீங்க, கம்பெனிகளில் வேலை செய்ய பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. நாளையும் விருத்தி அடையணும், பெரிய லெவலில் பெருசு லெவலில் அநேகங்களுக்கு ஒரு ஆசிர்வாதத்தையும் திருச்சபையை மாறணும். அதுக்கு ஆண்டவர் செய்வார். எனக்கு வந்த உடனே ஒரு சந்தோஷம் என்ன கேட்டால், குருவன் மகனை பார்த்தா சந்தோஷம். என்னை பார்த்த உடனே அவனுக்கு பத்து வயசு பதினஞ்சு வயசு தெரியல, ஆனால் இருபத்தஞ்சி வயசு நிரம்பிய மனுஷன் மாதிரி பேசினான். பேசுகிற வார்த்தையை கேட்டேன், நீங்கள் இப்படி பாடினீங்க, இப்படி பாடுறீங்க, நீ நல்லா பாடுறீங்க, உங்கள் டிவி யூடியூப்பை நான் பார்க்கேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து எனக்கு ஞாபகமே இல்லை. அவன் அழகாக அவ்வளோ அழகாக தெளிவாக பேசினான். அவனை கேட்டேன், ஐயா என்ன என்ன செய்ய படிக்கிறான்னு சொன்னாங்கன்னே, அவனும் பெரிய வில்லு கடவுளுக்கு மகிமையுள்ள மகமனாய் கர்த்தர் நினச்சா ஒரு ஐஏஎஸை மாற்றலாம், ஒரு ஐபிஎஸை மாற்றலாம், பெரிய ஊழியக்காரனை ஆண்டவர் மாற்றலாம். அப்படி கிருபை அது ஆண்டவர் விட்ட கிருபை தருவார். அப்படி வாழ்கிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை இருக்கணும். அது தான் தேவனுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கணும். கடவுளோடு வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கணும். கடவுளோடு வாழ்கிற வாழ்க்கை மாதிரி வேறு எந்த வாழ்க்கையும் கிடையாது. எவ்வளோ தான் பணங்கள் சம்பாரித்து எவ்வளோ தான் மனுஷனை வாழ்ந்தால் கூட சரி, உன் வாழ்க்கை கடவுளோடு இருக்கணும். கடவுளோடு இருந்து உன் வாழ்க்கை இருந்தால் தான் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வெளியே ஏதோ வாழ்ந்தோம் வளர்ந்தோம் அப்படிங்கக்கூடிய அளவில் இல்லை. தேவனுக்கு சாட்சியாக மகிமையாக வாழ்ந்தால் தான் கர்த்தர் நம்மை உயர்த்த முடியும். யாக்கோபை போல் ராவில் இருள் வந்து மூடிட, யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுதுபட்டு ராவில் இருள் வந்து மூடிட. துக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலோ என் கனவில் நோக்கி உம்மை நம்ம முதல் வாரத்தை படத்தில் வாசித்தோம் பார்த்தீங்களா? ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தை வாசித்தாங்க. அருமையான வேதாவோட மத்தியில் பெரிய தீர்க்கதரிசி எலிஸ் எலியா. இஸ்ரேல் ஜனங்கள் கடவுளுக்கு விரோதமாக பாவம் பண்ணிட்டாங்க, நிறைய தப்பு பண்ணிட்டாங்க. ஆண்டவர் வானத்தை அடைச்சு போட்டார். மூன்று வருஷம் மழை இல்லை, மூன்று வருஷம் மழை இல்லை. தேசத்தில் பஞ்சம், பயங்கரமான பஞ்சம். ஆடு மாட்டு கூட புல்வெளி இல்லை. ஆனால் ஒரு நீதிமான் வாழ்ந்தான், தீர்க்கதரிசி எலியா அந்த பூமியில் வாழ்ந்தான். ஆனால் வேதத்தில் வாசிக்கும்போது சங்கீதம் முப்பத்தேழு இருபத்தஞ்சி வாசித்து பார்த்தீங்கன்னா, நீதிமான் கைவிடப்பட்டதும், சங்கீதம் இருபத் முப்பத்தி ஏழு இருபத்தஞ்சி, நீதிமான் கைவிடப்பட்டதும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்தினா காணவில்லை. நான் இளைஞனாக இருந்தேன், முதுருவானே, நீதிமான் கைவிடப்பட்ட சந்ததி அப்பத்துக்கு இதை காணவே இல்லைன்னு வேதத்தில் வாசிக்கிறோம். மூன்று வருஷம் தேசத்தில் மழை இல்லை, யாருக்கும் சரியான சாப்பாடு இல்லை. ஆனால் தீர்க்கதரிசியாக ஆண்டவர் தன் பிள்ளையாண்ட நினைச்சார், எலியாவை நினைச்சார். நினச்சி அவனை யோர்தானுக்கு அடுத்த கேரித்தாற்றண்டை போய் உட்கார சொன்னார். கேரித்தாற்றண்டை வந்து ஆற்று தண்ணீரை குடிச்சிக்கிட்டு இருந்தான். காலையிலும் மாலையிலும் ஆகாரம் கொண்டு கா காக்க காகங்கள் கொண்டு கொடுத்தது, சாப்பிட்டுட்டு இருந்தான். ஆனால் ஆற்று தண்ணி வற்றி போச்சுது. ஆற்று தண்ணி வற்றி போன உடனே எலியா வருத்தப்படவே இல்லை. ஆனால் ஆண்டு வருத்தப்பட்டார். காரணம் கேட்டால், அவர் உருவாக்கிற பிள்ளை, தன் பிள்ளை பட்டினியாக இருப்பதை பார்க்கறதுக்கு ரொம்ப சம்மதம் கிடையாது. அவர் என்ன சொன்னார்? சீதோனுக்கு அடுத்த சாறிபாத் ஊருக்கு போ, அவன் ஏழை தாய்க்கு நான் கட்டளையிட்டு இருக்கேன்னாரு. ஒரு ஏழை தாய்க்கு கட்டளையிட்டு இருக்கேன்னாரு. ஏழை தாய்க்கு கட்டளையிட்டு அங்கே போன உடனே தூரத்தில் போகும்போது ஒரு ஏழை விறகு பொறுக்கிட்டு இருக்கா. இந்த விறகு பொறுக்க தாயை கைதட்டி கூப்பிடுறான். கைதட்டி கூப்பிட்டு கொஞ்சம் ஒரு கலசத்தை தண்ணி கொண்டு வாங்க. தண்ணி கொண்டு வர போகும்போது சொல்கிறான், ஒரு சின்ன அப்பத்துண்டையும் கொண்டு வான்னு சொல்கிறான். அவ சொல்கிறா, ஐயா மூன்று வருஷம் மழை இல்லை தேசத்தில், உங்களுக்கு தெரியும், எதுவுமே கிடையாது. ஆனால் கொஞ்சம் மாவு என்கிட்ட இருக்குது, கொஞ்சம் எண்ணெய் இருக்குது கலையத்தில், ரெண்டு ஒரு ரொட்டி சுட்டி நானும் என் மகனும் சாப்பிட்டு செத்து போகிறான்னு நினச்சி ரெண்டு விறகு பிறகு போகிறேங்க. அவன் உடனே தீர்க்க சொல்கிறாரு, நல்லது செய், ஆனால் முதலாவது அடை எனக்கு பண்ணி கொண்டு வா. தேசத்தில் நான் தேவன் மழையை கட்டளை நாள் வரைக்கும் உனக்கு மாவும் குறையாது எண்ணெயும் குறையாது வாக்கு கொடுக்கான். காரணம் கேட்டால் தன் நினைத்த பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். எவ்வளோ வஞ்சம் வரட்டும், கஷ்டங்கள் வரட்டும், வேதனை வரட்டும், நீ ஆண்டவரை நம்பும்போது உலகத்தில் தரித்திரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம், கஷ்டம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை இருக்கும்போது, இன்றைக்கி எத்தனையோ குடும்பங்களில் வேதனை, வேதத்தில் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் பத்து பதினஞ்சு வாசிக்கும் போது ஏழையின் வறுமை அவளை கலங்க பண்ணும். எத்தனையோ ஏழையோட குடும்பத்தை பார்த்தீங்கன்னா வறுமை, கஷ்ட ஃபீஸ் கட்ட முடியாது, பிள்ளைக்கு நல்ல சாப்பாடு கொடுக்க முடியாது, எத்தனையோ குடும்பங்களில் கஷ்டங்கள் உண்டு. ஏழையின் வறுமை அவள் கலங்க பண்ணும் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் நீ கடவுளுக்கு சாட்சியாக பண்ணும்போது ஒரு நாளும் உன்னை கைவிடவே மாட்டார். அவன் நேசிக்கிற தெய்வம் உண்மையுள்ளவர். அதிலே மனதில் வைத்து நீ வாழ கற் கற்றுக்கிடுங்க, சாட்சியாக மகிமையாக மாறுங்க, கடவுளுக்கு மகிமுள்ள வாழ்க்கை வாழுங்க. எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, யாரையும் தேடி போகாதீங்க. நீ அநேகர் கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்க மாட்டாய், மாப்பசை தொட்டி என்னை ஆஸ்வதிப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. காரணம் கேட்டால் கடவுளுக்கு நீ மகிமையாக வாழும்போது ஒரு குறையும் வாழ வராது. வேதத்தில் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டை வாசிக்கும் போது கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், வேதனையை கூட்டார். ஒரு வேதனை இல்லாத வாழ்க்கை எவ்வளோதான் பிடிச்சிருக்கட்டும், எவ்வளோதான் இருக்கட்டும், உன் வறுமை வரும்போது கர்த்தர் உன்னை ஒரு கற் க நீ அதாவது சத்துரு வெள்ளம் போல வரும்போது தேவனுடைய ஆவியான குணமாய் குடியேற்றுவான் விதத்தில் வாசிக்கிறோம். சத்துரு வெள்ளம் போல வந்தாலும் கூட சரி, ஒன்று ஒன்றுமே செய்ய முடியாது. காரணம் கேட்டால் அவன் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாக இருக்கும்போது வேதத்தில் வாசிக்கமில்லை. நீதிமொழிகள் பதினாறு ஏழு எடுத்து வாசிக்கும் போது ஒரு வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் சத்துருக்களும் இணங்கும்படி செய்வார் விதத்தில் வாசிக்கிறோம். ஒரு வழி கர்த்தருக்கு பிரியமான வழியாக இருக்கா, அதை யோசித்து பார்க்கணும். நான் யோசித்து யோசித்து பார்க்கணும். நான் அதே நேரத்தில் நினைச்சிப்பேன். காரணம் கேட்டால் நான் சில கஷ்டம் எனக்கு வருதுன்னு சொன்னால் என் வழி சீரில்லாத வழியாக இருக்க போய் தான், என் பாவம் நிறைந்த வாழ்க்கை இருக்க போய் தான், நான் பாவம் செய்தனால தான் பாவம் செய்த ஆத்மா தான் சாகும். மறுபடியும் என் வாழ்க்கை சீரில்லாமல் இருக்க காரணம் கேட்டால் என் வாழ்க்கை நான் பாவத்திலே வாழ்ந்தனால தான். நீ தேவனுடைய ரட்சிப்பை நினச்சி தேவனுக்கு சாட்சியாக மகிமையை வாழும்போது கர்த்தர் ஒரு நாள் உன்னை கைவிடவே மாட்டார். எத்தனை விதமான வேதனைகள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, உன்னை ஆண்டவர் வழிநடத்தி கொண்டு வருகிறார். தாவீது ராஜா சொல்கிறார்ல, சங்கீதம் பதினாறு எட்டு எட்டு எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தரை எப்பொழுதுக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அவரின் வலது வாசல் இருக்கிறபடியால் அசைக்கப்பட முடியலை. ஒரு அசைக்க முடியாத வாழ்க்கை தருவார். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்க்கையில் தரணும்.
இன்றைக்கி மிஷன் ஃபெஸ்டிவல் எதுக்கு கொண்டாடுன்னு சொன்னால், இந்த மிஷனரி நினைக்கிறோம். எத்தனையோ மிஷனரிகள் வந்து தியாகமாக தங்களை ஒப்பு கொடுத்தாங்க பூமியில். வேதத்தில் வாசிக்கிறோம், யோவான் பன்னிரெண்டு இருபத்தி நாலு வாசிக்கும் போது, கோதுமை மணியானது பூமியிலே விழுந்து சாக விட்டால் தனித்திருக்கும், செத்தது மிகுந்த பலனை கொடுக்கும். எத்தனை கோதுமை மணியை போல் பூமியில் விதைக்கப்பட்டாங்க. விதைக்கப்பட்டதுனால தான் இன்றைக்கி நான் மனுஷனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அவங்க விதைக்கப்படாமல் இருந்திருந்திருப்பான்னா நான் மனுஷனாக வாழ்ந்திருக்க முடியாது. அதை மனுஷன் நினைக்கிறதோ கிறிஸ்தவனை வாழ்ந்தால் மட்டும் சும்மா ஒரு பண்டிகை நாட்கள் கொண்டாடணும் அப்படி கொண்டு இது நினைக்கல. ஆனால் கிறிஸ்தவனை வாழ்ந்தனா கடவுளுக்கு எப்படிப்பட்ட மனுஷனாக வாழணும் அதைத்தான் மனுஷன் நினைக்கணும். ஏதோ வாழ்ந்தோம் வளர்ந்தோன்னு இல்லை, நீ ஒரு சாதனை உள்ள மனுஷ பிள்ளைகளாக வாழணும், ஒரு ஆத்தும பாரமுள்ள மக்களாக வாழணும். வேதத்தில் வாசிக்கவில்லை, எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது வாசிக்கும் போது, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கிற மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். அப்படிப்பட்ட ஆண்டு தேடிக்கிட்டு இருக்காரியா. அப்படி மக்கள் ஆண்டு தேடிக்கிட்டு இருக்கார். ஏதோ வாழ்ந்த ஒன்றும் இல்லை, ஒரு வாழ்க்கை கடவுளுக்கு மட்டும் கடவுளுக்கு மாத்திரமில்லை, கடவுளுக்கு நீ பிரியமாய் வாழும்போது எல்லா மக்களுக்கும் ஒரு ஆசீர்வாத வாழ்க்கையை மாற்றி தருவார். நீ யார் மேலே கை வச்சாலும் சுகம் கிடைக்கும். யாருக்காக ஜெபம் பண்ணாலும் சரி, கண்ணீரோடு ஜெபம் பண்ணாலும் சரி, உனக்கு ஜெபம் கிடைக்கும். இந்த கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக சிவசைலன்னு ஒரு ஊருக்கு போயிருந்த, திருநெல்வேலி மாவட்டத்தில். நான் லேசக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு ஆலயத்துக்கு போயிருந்தேன். ஆலயம் முடித்து நான் கார் ஏறி அந்த ஆலயத்தை கடந்து வரும்போது ஒரு தமாலி தம்பி வந்து என்னை என் காரை மறிச்சான். என்னப்பான்னு கேட்டால், தயவுசெய்து வீட்டுக்கு நீ வரணும். என் மனைவி, எனக்கு மூன்று பிள்ளைகளே, மனைவிக்கு முப்பத்தி மூணு வயசாகுது, கேன்சரில் மூணு ஃபோர் நாலாவது ஸ்டேஜ் வந்துருச்சு. பிள்ளை எடுக்க முடியலை, பிள்ளை அழுத காட்சியை என்னால் பார்க்க முடியலை, அழுகிற துடிச்சு வருது, இவ்வளோ மரணத்துக்கு போராடிக்கிட்டு இருக்கா, அவளை சாப்பிட முடியலை. ஏன் இந்த பாடி எனக்கு நீங்கள் ஜெபம் பண்ணணும்னு சொன்னா. அந்த வந்த வார்த்தையை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. காரை நிறுத்திட்டு நான் கூட போனேன். போகும்போது வீட்டுக்குள்ளே போகும்போது அந்த மகள் துடித்த துடிப்பை பார்த்தேன். மகள் பயங்கரமான வேதனை, பயங்கரமான வே துடிக்கிறா. குழந்தை அழுதுட்டு கிடக்கு, குழந்தைய தூக்க முடியலை. நினச்சி பார்த்தேன், ஏன் ஆண்டவரே உண்மை நேசிக்கிற பிள்ளைகள் தானே, ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த வேதனை? எனக்கு ஒரு கவனம் வந்தது. அதுக்கு முந்தின மாதம் வால்பாறைக்கு போயிருந்தேன். வால்பாறைக்கு அங்கே நான் ஆலயத்துக்கு போயிருக்கும்போது பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மகளை கொண்டாந்து நடுவே உட்காந்து உட்காந்து சேர் போட்டு உட்கார வச்சுருந்தாங்க. வயிறு பெருசாக வீங்கி, அவளுக்கும் மூன்று பிள்ளைகள், அவளுக்கும் கேன்சர். நினச்சி பார்த்தேன். வேதத்தில் வாசிக்கும்போது ரெண்டு ராஜாக்கள் இருபது அஞ்சாவது வாசிக்கும்போது, ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபதாயிரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, ராஜா எசேக்கியா ராஜா, தேவனுக்கு பிரியமான ராஜா, தேவனோட வாழக்கூடிய மனுஷன். தாவீதுக்கு பிறகு எசேக்கியா ராஜா தான் கடவுளுக்கு சாட்சியாக வாழ்ந்தார், மகிமை வாழ்ந்தார். ஆனால் அவருக்கும் கேன்சர் வந்துச்சு. திக்குது எலியா ஆண்டவர் கூப்பிட்டாரு. திக்குது ஏசாயா கூப்பிட்டு, எசேக்கியா ராஜா போய் பேசு, வீட்டுக்காரியத்தை உனக்கு ஒழுங்குபடுத்து, நீ சாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு வாடான்ட்டார். எசேக்கியா போய் சொல்கிறான். எசேக்கியா ராஜாட்ட என்ன சொல்கிறான்? வீட்டுக்காரியத்தை ஒழுங்குபடுத்துப்பா, நீ சாக போகிற அப்படின்னு சொல்கிறான். இந்த வார்த்தையை கேட்ட உடனே எசேக்கியா கதறி அழுறான். ஏன் கதறி அழுறான்? கடவுளுக்கு பிரியமான மனுஷனாக வாழ்ந்தான், கடவுள் சாட்சியுள்ள மனுஷனாக வாழ்ந்தான். இன்றைக்கி அநேக பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுகமெல்லாம் படுத்திருப்பாங்க, வேதனையோடு படுத்திருப்பாங்க, கஷ்டத்தோடு படுத்திருப்பாங்க. அந்த நினைச்சு அவங்க சொல்லுவாங்க, நான் நல்லா தானே இருந்தேன், நான் கடவுளுக்கு பிரியமான மனுஷனாக தான் வாழ்ந்தேன், ஏன் என் தரித்திரம், ஏன் இந்த நோய், ஏன் இந்த கஷ்டம் சொல்லி நிறைய பேர் அழுவாங்க, நிறைய பேர் அழுவாங்க. ஆனால் ஆண்டவர் கண்ணீரை பார்க்கிறார். ஆகாரின் கண்ணீரை காத்து, ஆகாரின் எங்கே இருக்கிற கேட்டு அணைத்து ஆசிர்வதித்த தெய்வம் இன்றைக்கு உன் கண்ணீரை பார்க்கிறார், உன்னுடைய இருதயத்தை பார்க்கிறார். ஆனால் உன் வாழ்க்கை மட்டும் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாக இருக்கணும், தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாக இருக்கணும். பிரியமான வாழ்க்கையை மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கும் போது நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபது வாசிக்கும் போது உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். ஐஸ்வர்யவானுக்கு தீவிக்கிறவனும் ஆக்கிரமித்த அன்றைக்கு மனுஷன் நிறைய பேர் வாழ்க்கையில் உண்மை கிடையாது, உண்மை கிடையாது. பணத்துக்காக உண்மையில வித்துடுறான். பணத்துக்காக கிறிஸ்தவனாக தான் இருப்பான், பேர் கிறிஸ்தவன், நல்ல ரெகுலர் கம்பெனியை வாங்குவான், எல்லாம் செய்வான், சந்தா கொடுப்பான், எல்லாம் செய்வாங்க. ஆனால் வாழ்க்கை மட்டும் சீரில்லாத வாழ்க்கையாக இருக்கும். ஏன் அந்த கஷ்டம்? அந்த ரெண்டு பிள்ளைகளும் நினச்சி நான் பார்த்தேன். வால்பாறையும் அந்த செவில சமுத்திரத்தை சிவசெல்வருக்கும் அந்த மகளுக்கிட்ட நிற்கும் போது அவள் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ வேதனை, அவ்வளோ வேதனை. ஏன் ஆண்டவரே, ஏன் என்னோ ஏழை சிலுவை வேதனையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். பாரமுள்ள ஜபம், ஏழையாக இருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம். நீ ஆண்டவர் நினச்சி பார்த்து ஜெபம் பண்ணுவான்னு சொன்னால் விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும். இசைக்கிற அழுதான் இல்லை, என்ன சொல்லி அழுதான்? ரெண்டு ராஜாக்கள் இருபது அஞ்சா வாசி பார்த்தீங்கன்னா ஆண்டவரே சொல்கிறார், விண்ணப்பத்தை கண்டேன், உனக்கு கண்ணீரை கண்டேன், உனக்கு பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுப்பேன்னார். பதினஞ்சு வருஷம் ஏசாயா தீர்க்க சொல்லிட்டு வெளியே கூட போகலை, அந்த முற்றத்துக்கு தான் போயிருக்கான். அடுத்த செகண்ட் ஆண்டவர் கூப்பிட்டாரு, பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுக்குறான் பாரு. இன்றைக்கி ஆண்டவர் அப்படி உங்கள் வாழ்க்கையில் அந்த செய்தி செய்யக்கூடிய நல்ல தெய்வமாக இருக்கார். வாழ்க்கை அற்புதத்தை செய்யக்கூடிய நல்ல தெய்வமாக இருக்கார். ஒரு பாரமுள்ள வாழ்க்கை வேணும், தரிசனம் உள்ள வாழ்க்கை வேணும். மிஷினரி பண்டிகை மட்டும் கொண்டாடினா போதாது. எத்தனை மக்கள் ஆண்டவர் அறியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த ஆண்டவர் அறியக்கூடிய மக்களாக வாழணும். தெய்வம் வந்து உண்மையுள்ளவர், ரட்சிக்கிறவர், மனதுருகிற தெய்வம். அது மாத்திரமே உன்னை நேசிக்கிற தெய்வம். அதை மனசில் வச்சு நீ வாழும்போது கர்த்தர் எல்லா நிலையிலும் உன்னை வழி நடத்துவார், பாதுகாப்பார். எத்தனை விதமான கஷ்டங்கள் வாழ்ந்தாலும் சரி, சத்துரு வெள்ளம் போல வரும்போது தேவனுடைய ஆவியார் விரோதமாய் கொடியேற்றுவார். உள்ள குடும்பத்தில் புருஷனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், உன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், ஆனால் உன் இனத்தவருக்கு யாருக்கா சுகமில்லாமல் இருக்கலாம். யாரையும் தேடி போக வேண்டாம். நெடுமுழங்கால் போட்டு ஆண்டவரை நினச்சி பார்த்து ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் மட்டும் எண்ணெய் மட்டும் கையில் எடுத்து, ஆண்டவரே ரத்தமாக தெளிக்கிறேன் சாமி, உங்களுக்கு ஒரு வியாதிப்பட்டால் சபையின் மூப்பரை அழைப்பானாக. சமூப்பர் அழைக்கும்போது எல்லாரும் கூடி ஜெபம் பண்ணும்போது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும். ஆண்டு பெரிய விடுதலை கொடுப்பார். அப்படி கிருபை தந்து அந்த மிஷன் பண்ணி உங்களை ஆஸ்வதிக்கணும், பாதுகாக்கணும், கிருபை தரணும். தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோமா? நோக்கி பார்க்கலாமா? ஏன்னா உங்களுக்கு பண்டிகையில் நீங்கள் நிறைவு சாப்பிடாம வந்துட்டு நினைக்க பத்திரிகைகளை கம்மியை முடிக்கணும், சில காரியங்கள்லாம் இருக்குது. ஜெபம் பண்ணலாமா? கர்த்தாவே, உடைய கரங்களுடைய இந்த பகுதி இந்த பகுதி மீஞ்சூர் பகுதி மாத்திரமல்ல, அநேக மக்கள் உம்மை அறியாத மக்கள் அறியணும். கர்த்தரே தெய்வம்னு சொல்லணும். எசேக்கியா எலியா காலத்தை சொன்னாங்கல்ல, அவன் என்ன சொன்னான்? எந்த மட்டும் ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீங்க. கர்த்தர் தெய்வமான கர்த்தரை பாரு, பாகால் தெய்வமான பாகாலை பாரு சொன்னான்ல. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி ரெண்டு வாசிக்கும் போது சொல்கிறான்ல, எல்லாரும் கர்த்தரை தெய்வம் கர்த்தரை தெய்வம்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட கிருபை ஆண்டு தரணும், அப்படியே அன்பை தரணும். அப்படிப்பட்ட கிருபைக்கு தந்து நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஜெபம் பண்ணலாமா? நோக்கி பார்க்கலாமா? உங்களுக்கு உங்களுடைய இருதயத்தில் எப்படி வேதனை இருந்தாலும் சரி, தீர முடியாத வேதனை. சில பேருக்கு யூட்ரஸில் தகராறு, எத்தனை மார்பில் கட்டி, எத்தனை வயிற்றுக்குள்ளே கட்டி, எத்தனை தீர முடியாத தலைவலி, எத்தனை கால்வலி, நடக்க முடியாத கால்வலி நடந்துக்கலாம். அன்றைக்கு ஆண்டவர் வாழ்க்கையில் விடுதலை தரப்போகிறார், விடுதலை தரப்போகிறார். உன் கரங்களை நீட்டி உன் நோய் எந்த இடத்துல வேதனை அந்த இடத்துல வச்சு இயேசுவே தாவீதின் குமாரனே இறங்குன்னு சொல்லி அந்த பிறவி கூட சொன்னது போல் நீ கேட்டு பாருங்கள். ஆண்டவர் இன்றைக்கு உன் வாழ்க்கையில் விடுதலை தரப்போகிறார், ஒரு அற்புதத்தை தரப்போகிறார். அற்புதத்தை செய்த தெய்வம், அதிசயங்களை செய்த தெய்வம் உன் கண்முன்ன நிற்கிறார். வேறு எங்கேயும் போகல, உன் கண்முன்ன நிற்கிறார். வேறு யாரும் இல்லை. நேசிக்கிற தெய்வம் உனக்காக பாடுபட்டு உனக்காக ரத்தம் சிந்தி தன் ஜீவனை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தாரே, மரித்து மூன்றாம் உயிர்த்தெழுந்து எழுந்தாரே, அந்த தெய்வம் இன்றைக்கு உன் பக்கத்திலே நிற்கிறார், உன் பார்த்து கொண்டிருக்கிறார். அழாதே, ஞாயிறு உதவி அழும்போது அழாதேன்னு சொல்லி வாலிய மகன் உயிரோடு எழுப்பி வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை கட்டளையிட்டு தந்தாரே, அதே தெய்வம் இன்றைக்கு உன் பக்க அருகில் இருக்கிறார். உன் கண்ணீரை பார்க்கிறார், சரீர பலவீனத்தை பார்க்கிறார். உன் குடும்பத்தை எத்தையோ பிரச்சனையோடு வந்திருக்கலாம், வேதனையோடு வந்திருக்கலாம், பிள்ளை பிள்ளை பிள்ளைகள் வாழ்க்கையில் குழந்தை செல்வம் இல்லைன்னு சொல்லி எண்ணி வந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் கண்ணீரை பார்க்கிறார். அப்படி கேட்கலாமா?
எத்தனை பாடுகளோடு வந்திருந்தாலும் பிள்ளைகள் விடுதலையோடு செல்ல கிருபை தாங்க. எந்த மன அழுத்தத்தோடு வந்தாலும் சாமி விடுதலையோடு செல்ல கிருபை தாங்க. குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, எத்தனையோ விதமான கஷ்டங்கள் வந்திருக்க பிள்ளைகள் வாழ்க்கையில் நீர் ஆறுதலை கட்டளையிட்டு தந்து செழிப்பை கட்டளையிட்டு வழிநடத்தி காத்துக்கொள்ளுங்க. கர்த்தரே தெய்வம் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் நீ பயன்படுத்தி தாங்கப்பா. இந்த பிள்ளைகள் மூலமாக ஒரு கூட்டம் ஆத்துமாக்கள் வந்து சேர கிருபை தாங்க. குருவானருக்காக, அவர் மனைவிக்காக, கொடுத்த அன்பு மகனுக்காக, அவர் கொடுத்த ஏற்ற ஞானத்துக்காக அவரை வழிநடத்துக்கு காத்துக்கொள்ளுங்கப்பா. ஒவ்வொருவரும் பலப்படுத்துங்க, தொடர்ந்து வழிநடத்துங்க. இயேசு நீ நாமத்தில் ஜெயிக்க நல்ல பிதாவே, ஆமென்.